அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, இந்த சேரில் உக்காந்து தொழுகிறவங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக கேளுங்க. உண்மையிலேயே நிற்க முடியாதவங்க சேரில் உட்காந்து தொழுகிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் தன்னுடைய சொந்த சேவைகளுக்காக, அதாவது டீ கடையில், ரேஷன் கடையில், இல்லை வியாபார விஷயமா, இல்லை நண்பர்கிட்ட பேசும்போது, இல்லை கடைகளுக்கு போய் பொருள் வாங்கும் போதெல்லாம் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நின்று தன் தேவைகளை முடிச்சுக்கிற சக்தி உள்ளவங்கெல்லாம் கூட இப்போல்லாம் சேரில் உக்காந்து தொழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னமோ தெரியல, அந்த பள்ளி இமாம்களும் சரி உலமாக்களும் சரி கண்டுக்கிறதே இல்லை. அந்த மைக்கு கிடைச்சா ஏதோ பத்து நிமிஷம் சொல்லுவாங்க எப்போயாவது ஒரு தடவை. ஆனால் தனிப்பட்ட முறையில் அவங்கள கூப்பிட்டு சேரில் உட்காந்து தொழுகிறதுக்கு சட்டங்கள் இருக்குங்க, இப்படி தொழுதா தான் அது கூடும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. தொழுகையில் வந்து நிலை நிற்றல் ஃபர்லு. நிச்சயமாக நிற்கவே முடியாது, எந்திரிச்சு நின்றா தலை சுற்றுது, மயக்கம் போட்டு விழுந்துருவோம் அப்படின்னா, அல்லது எப்பயுமே நீங்கள் சேர்லேயே உக்காந்துட்ருக்கிறீங்க அப்படின்னா சேரில் உட்காந்து தொழுகிறது தப்பு இல்லை. ஆனால் தொழுகிற நேரம் போக மீதி நேரமெல்லாம் நிற்கிறீங்க, பேசுகிறீங்க, எல்லா விஷயமும் செய்ய முடியுது. அதிகபட்சம் மீறி மீறி போனால் அஞ்சு நிமிஷம் அளவு கூட உங்களால் நிற்க முடியாது. அந்தளவுக்கு பெரிய சூறாக்கள்லாம் தொழுக போகிறதில்ல. அந்த மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் கூட நின்று ருக்குக்கு போங்க, சஜிதாக்கு நிலத்துல போய் கால் வச்சு போக முடியலன்னா சேரில் உட்காந்து சஜிதா செய்யுங்க. அது கூட உலமாக்களை கேட்டு செய்யுங்க. அதை விட்டுட்டு நீங்களாக ஒரு தர்த்தீப் பண்ணிக்கிட்டு இப்படி தான் சேரில் உட்காந்து தொழுதா இதெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு செய்கிற ஒரு அமல், அதை செல்லாததாக்கிடக்கூடாது. அதனால் தயவுசெய்து சேரில் உட்காந்து தொழுகிறவங்க உங்கள் பள்ளி மொஹல்லாக்கள்கிட்ட அவங்க சொல்லித்தராட்டியும் பரவாயில்ல, நீங்கள் போய் கேளுங்க. எனக்கு உடம்புல இந்த பிரச்சனை இருக்குங்க, நான் இப்படி தொழுகலாமா தொழுகக்கூடாதா, எப்படி தொழுகணும்? முழங்கால் மடக்கவே முடியாதவங்க சேரில் உட்காந்து சொல்லலாம், நிற்கவே முடியாதவங்க உட்காந்து தொழலாம். நிற்க முடியுங்கிறவங்க தயவுசெய்து தக்பீர் கட்டினீங்கன்னா ரெண்டு சூறா ஓதுற வரைக்கும் நிற்க முடியும்னா நின்றுட்டு சஜிதா செய்யறதுக்கு நிலத்துல போக முடியலன்னா சேரில் உட்காந்து ருக்கு சஜிதாக்களை செய்யுங்க. இதே வாடிக்கையாகவும் ஆக்கிக்காதீங்க. உலமாக்கள் சொல்கிறாங்க, உடலில் எந்த சிரமம் இருக்குதோ, தொழுகைக்கு தடையாக இருக்கோ, அந்த சிரமத்தோடையே சகிச்சுக்கிட்டு முழுமையான முறையில் தொழுகை பழகிட்டோம்னா அந்த சிரமத்தை அல்லாஹ் சீக்கிரமாக நீக்கி கொடுத்துருவான்னு சொல்லி சொல்கிறாங்க. யக்கீன் அல்லாஹ் மேலே வைப்போம், இன்ஷா அல்லாஹ் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடியவனாக இருப்பான். இதை தயவுசெய்து வாழ்க்கையில் கடைபிடிங்க, மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.